வணக்கம் நண்பர்களே, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காலையில் பனிமூட்டமாக இருந்தாலும் ஒரு ஒன்பது மணிக்கு மேலவே பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயில் காலத்தில் நம்ம செடிகளை காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டங்க. இந்த வெயிலிருந்து நம்ம செடியை காப்பாற்றுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு டிப்ஸ் சொல்கிறேங்க, நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொட்டியில் இருக்கிற செடியாக இருந்தாலும் சரி, நிலத்தில் வச்சிருக்கிற செடியாக இருந்தாலும் சரி, செடிகளுக்கு மூடாக்கு போட்டு விடுங்க. ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, உங்களோட தோட்டத்துக்கு சேண்ட் நெட் போட்டு விடலாம். மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸாக அதிகமாக கொடுங்க. அதாவது கற்றாழை கரைசல், வெங்காயத்தோல் கரைசல், புண்ணாக்கு கரைசல், இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசராக வாரம் ஒரு டைம் மாற்றி மாற்றி கொடுங்க. நாலாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலையும் மாலையில் மட்டும் செடிகளுக்கு தண்ணி விடுங்க, மற்ற டைமில் தண்ணி விடாதீங்க. இனி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து புதுசாக எந்த செடியும் வாங்காதீங்க, இருக்கிற செடியை பராமரித்தாவே போதுங்க. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இருக்கிற செடிக்கு என்ன உரம் கொடுக்க போகிறோன்னா, வெங்காயத்தோலை ஒரு ரெண்டு நாள் ஊற வச்சு அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அந்த வடிகட்டின தண்ணியோட ஒரு ரெண்டு மடங்கு தண்ணி சேர்த்து எல்லா செடிக்கும் கொடுக்க போகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Sathya's garden and cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.